பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம விளக்கேத்துற எண்ணெய் கவருங்க. இதே நம்ம பாட்டிலில் ஊற்றிட்டு இந்த கவரையும் நம்ம தூக்கி போடுவோம் இல்லையா? அதை என்ன பண்ணலாம், இது மாதிரி நல்லா இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி கட் பண்ணியிருக்கணும், கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து விளக்கேற்றுறதுக்கு இந்த மாதிரி பஞ்சுலேயோ இல்லைன்னா நூல்லையோ நம்ம திரி யூஸ் பண்ணுவோம். அதை நம்ம இதில் நல்லா இந்த எண்ணெயெல்லாம் நல்லா நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற கவர் தாங்க. இந்த எண்ணெயெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துக்கும் போது எங்கேயாவது வெளியில் நம்ம கோயிலில் விளக்கேற்ற போகும்போதோ இல்லை நம்ம வீட்டிலே விளக்கேற்றுறதுக்கோ இது வந்து யூஸ் ஆகுங்க. இந்த டிப் வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் விட்டுட்டு பாருங்கள். நம்ம எந்த ஒரு பொருளையும் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு இது இன்னொரு எண்ணெய் கவர் தாங்க எடுத்திருக்கேன். இதுலேயும் நம்ம எண்ணெய் வந்து லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இது என்ன பண்ணலான்னா, இது மாதிரி நம்ம வந்து பூரி கட்டை, பூரி உருட்டுறது, அப்புறம் வந்து உட்டில் நமக்கு வந்து நம்ம தோசை கரண்டி அதெல்லாம் வச்சுருப்போம். அதுக்கெல்லாம் நம்ம எண்ணெய் இது மாதிரி.